தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கிற மருத்துவ சேவையை ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு அவர்களுடைய பகுதிகளுக்கே அனைத்து வகையான சேவைகளையும் வழங்கிட வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் தொடங்கப்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து அதனுடைய தொடர்ச்சியாக இன்று பழனி நகராட்சியினுடைய மேல்நிலைப் பள்ளியிலே பழனி சட்டமன்ற தொகுதிக்கு இன்றைக்கு இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய அந்த மருத்துவ முகாமில் இதுவரை பத்து மணி வரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இருநூறுக்கும் மேற்பட்டோர் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் இங்கேயே இருந்து இந்த மாலை வரை அந்த மருத்துவ முகாம் முடிகின்ற வரை இருந்து அனைத்து வகையான பரிசோதனைகளையும் சேவைகளையும் பெறக்கூடிய அனைத்து வழிவகைகளையும் மாண்புமிகு தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறது. அதைவிட வருகிற பொதுமக்களுக்கு தேவையான உதவிகள் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. குடிதண்ணீர் வசதி, அதே போல மதிய உணவு, குறிப்பாக கடந்த மூன்று நான்கு தினங்களாக அனைத்து பகுதிகளிலும் உரிய விளம்பரம் செய்யப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் அதிக அளவில் இந்த முகாமில் பங்கேற்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நான் ரயில்வே மேம்பாலம் பழனி யாரும் இல்லை, அது எலெக்ஷனுக்குள்ளேயாவது வேலை ஆரம்பிக்குவாங்க.
அறிவிப்பு செய்தாச்சு. குறிப்பாக வந்து கதவு எண் அறுபத்தி மூணு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்டு தமிழக அரசை பொறுத்தளவில் தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக ஏற்கனவே நிலம் எடுப்பதற்குரிய முறையான அறிவிப்பு வெளியிடப்பட்டு இன்றைக்கு அந்த நிலம் எடுப்பதில் அங்கே இருக்கக்கூடிய மக்களிடத்தில் கருத்து கேட்கிற ஒரு சூழல் முடிந்து அந்த ஃபிக்சேஷன் சொல்லுவாங்க, அது இப்போ தான் முடிய போகுது. முடிஞ்சதுக்கு பிறகு விரைந்து இந்த பணியை தொடங்க இருக்கிறோம். நம்முடைய மாநில அரசை பொறுத்தளவில் விரைந்து நாம் தொடங்க இருக்கின்றோம். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரயில்வேஸ்ட்டை நம்ம அனுமதி பெறணும். நீங்கள் ஒரு ஆர்ஓபி வர்றப்ப நீங்கள் வந்து அங்கே வந்து ரயில்வேஸ்க்கு நம்ம அனுமதி கேட்டு பெறணும். ரயில்வேஸ்க்கும் நம்ம அனுமதி கேட்டு உரிய அந்த விண்ணப்பம் செய்து விட்டோம். அவர்களும் அந்த அனுமதி.